பூ போட்டு ஊதுவத்தி காட்டி வணங்குங்க. கல்யாணம் தானே தேடி வரும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் செவ்வரளி அர்ச்சனை பண்ணி உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி மூணு நெய் தீபம் போட்டு கும்பிடுங்க. கல்யாணம் வந்துடும். பணப்பிரச்சனை தீர அதே மாதிரி ஆண்கள் இடது பாக்கெட்டில் எப்பவும் அஞ்சு பத்து ரூபா பணம் வச்சுருங்க. பணம் சுரந்துக்கிட்டே இருக்கும். ஸ்ருதி பெண்ணுன்னா பிரிய தர்ஷனா, கன்னிகா பிரிய தர்ஷனா. நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க, பண பிரச்சனை தீரும். வெள்ளிக்கிழமைகளில் உப்பு வாங்கி ஜாடியில் கொட்டுங்க. உங்கள் பீரோவில் ரெண்டு ஏலக்காய் போட்டு வைங்க. முருகருக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. மூணு நெய் தீபம் போடுங்க. உங்கள் பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஸ்ருதி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? லைக்கு போட்டுட்டீங்களா? என் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், உங்கள் கவலையெல்லாம் தீந்துடும். நிறைய ஐடியாஸ் போட்டிருக்கேன். ஃபேமஸ் அஸ்ட்ரோ சேனலை ஓப்பன் பண்ணி உள்ளே பாருங்கள், அவ்வளோ விஷயம் போட்டிருக்கேன். உங்கள் கவலைகள்லாம் பறந்தே போயிடும். நீங்கள் உங்கள் ஒரிசை சொன்னாலே போதும்னு நான் சொல்லிடுவேன். உங்களுக்கு கல்யாணம் ஆகணுமா, வேலை கிடைக்கணுமா, பிரச்சனை என்னன்னு சொல்லுங்கள், அதே சொல்லிடுவேன். உட்கார்ந்து பார்க்க நேரம் இல்லை, அதனால தான். செகண்ட் மேரேஜுக்கு விக்னேஷ்குமார் நீங்கள் முருகரை போய் பிடிங்க. அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி தானே. முருகரை போய் செவ்வாய்க்கிழமை தோறும் இவ்வளவு செவ்வரளி பூ கொண்டு போங்க. உங்கள் பேர் நட்சத்திரம் சொல்லுங்கள். எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை காட்டு தெய்வமேன்னு கும்பிடுங்க. மனசார கும்பிட்டு கீழே விழுந்து சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிடுங்க. நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் அர்ச்சனை வச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, திடீர்னு அமையும். அந்த பொண்ணு பேச போகிற நேரம் கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கோங்க. அதுவும் சாமி பாதத்தில் வச்சு வாங்கி உங்கள் பேண்ட்டு பாக்கெட்லேயோ ஹேண்ட் பேக்லேயோ போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா அமைஞ்சிரும். வண்டி வாகனத்தில் போட்டு வச்சுக்கலாம்.
நீங்கள் பொண்ணு பேச போகும்போது வண்டி வாகனத்தில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டு வச்சுக்கோங்க. அது சாமி பாதத்தில் வச்சு வாங்கலாம். பிள்ளையார்கிட்டையோ முரு முருகர்கிட்டையோ வச்சு வாங்குங்க. இன்றைக்கி ஒரு பொண்ணு பேச போகிறீங்க, ரெண்டு எலுமிச்சம்பழம் வாங்கி முருகர் பாதத்தில் வச்சு அர்ச்சகர்கிட்ட ஒரு பழத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வாங்க. அதை உங்கள் ஹேண்ட்பேக்லேயோ பேண்ட் பாக்கெட்லேயோ வண்டி வாகனத்துலேயோ வச்சுக்கோங்க. போய் பொன் பேச போங்க, காரியம் முடிஞ்சிடும், நல்லபடியாக முடிஞ்சிடும். நீங்கள் தொ முப்பது வயசுக்கு மேலே ஆனதுனால மனப்பொருத்தம் பார்த்தாலே போதும், ஜாதக பொருத்தம் பார்க்கணுன்னு கிடையாது. பூரம் உத்திரம், ஆ பூரம் உத்திரம் பொருத்தமாக அது நீங்கள் தனுசு ராசிங்கும்போது பொருந்தி வரும். சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு பொருத்தமான பெண் வந்து மேஷத்தில் பார்க்கலாம், தனுசுல பார்க்கலாம். அவங்களாம் நட்பு வீடு. நட்பு வீடு அமைஞ்சிட்டுனா ராசி பொருத்தம் இருந்தாலே ஒத்துமையாக இருப்பாங்க. சிம்ம ராசி பூர நட்சத்திரத்துக்கு தனுசுல பாருங்கள். மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் நாலு நட்சத்திரம். மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் இந்த நாலு நட்சத்திரத்தை பார்க்கலாம் பூரத்துக்கு. திருமணம் பேச போகையில் கையில் லெமன் வச்சுக்கோங்க. வியூஎஸ் எல்லாருக்கும் சொல்கிறேன், நல்ல காரியம் பேச போகையில் சாமி பாதத்தில் வச்ச எலுமிச்சம்பழத்தை கையில்.